எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நிறைய செய்திகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, பக்கவாதம் வந்துருச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், குறிப்பாக ரத்த நாளங்கள் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன் தான் நாளடைவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பக்கவாதத்திற்கும் இல்லை மாரடைப்பு போன்ற நோய்களுக்கும் மிக முக்கிய காரணமாக அமைகிறது. நமது உடலில் வந்து வருங்காலங்களில் இனிமேல் வந்து நமக்கு மாரடைப்போ பக்கவாதமோ நமக்கு ஏற்படக்கூடாதுன்னா நாம் ஒரு சிறந்த ரெமெடியை நம்ம வந்து இப்போவே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. அப்படி என்ன ரெமெடின்னு தெரியுங்களா? இயற்கையான வைட்டமின் சி. அது என்ன இயற்கையான வைட்டமின் சினா, இதே வைட்டமின் சி தான் அந்த ரெமெடின்னு சொன்னால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது ஒரு சப்ளிமெண்ட்டாக எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதற்காக தான் இயற்கையான வைட்டமின் சின்னு நான் சொன்னேன். அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களிலிருந்து வரக்கூடிய அந்த வைட்டமின் சி தான் நமது இதய நோய்களையும் இந்த பக்கவாதம் போன்ற நோய்களை வந்து சரி செய்துன்னா உங்களால் நம்ப முடியுமா? எப்படி வந்து வைட்டமின் சி இவ்வளோ பிரச்சனைகளை தடுக்குதுன்னா, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் வந்து அதாவது நமது உடலில் வந்து பல இடங்களில் வந்து நீர் கட்டுவதோடு அந்த திசுக்களை வந்து சேதப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த இன்ஃப்ளமேஷனுங்கிறது மாறிடும். இந்த தன்மை நமது உடலில், அதாவது இந்த இன்ஃப்ளமேஷனுங்கிற அந்த பிரச்சனை வந்து நமது உடலில் இல்லாமல் இருக்கணும்னா நமது உடலில் தேவையான வைட்டமின் சி இருக்கணும். ஏன்னா வைட்டமின் சி இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கின்றது. இரண்டாவது, நம்ம ரத்த நாளங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னால் இந்த இன்ஃப்ளமேஷனால் பார்த்திங்கன்னா நம்ம ரத்த நாளங்கள் வந்து அதனுடைய அந்த வழி தடங்களில் பார்த்திங்கன்னா நிறைய காயங்கள் வந்து ஏற்படும். இந்த காயமே உங்களுடைய ரத்தத்தை வந்து கிளாட் பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய நிலையும் இல்லை அந்த ரத்த நாளங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்பை அதிகப்படுத்துவதற்கும் காரணமாயிரும். ஸோ இந்த ரத்த நாளங்கள் சரியாகணும்னா நமது உடலில் வந்து இந்த காலஜன் சொல்லக்கூடிய ஒரு வகையான புரோட்டீன் பார்த்திங்கன்னா கரெக்டாக உற்பத்தி ஆகணும். இது உற்பத்தி ஆச்சுன்னா இந்த ரத்த நாளங்கள் ஏற்படக்கூடிய காயங்கள், அதாவது இப்போ நம்ம வந்து நமது வாழ்க்கை முறைகள் வந்து தவறாக இருக்குது, நம்ம தவறான உணவுகள் எடுக்கிறோம், உடற்பயிற்சி செய்வதில்லை, இப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன நடக்கும்னா படிப்படியாக நமது உடலில் வந்து அந்த இன்ஃப்ளமேஷனுங்கிற பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். அதன் காரணமாக ரத்த நாளங்கள் நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா தன்னை வந்து சேதப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த சேதத்தினால் வரக்கூடிய அந்த காயங்கள் வந்து ஆறுனா மட்டும்தான் திரும்ப அந்த ரத்த நாளங்கள் வந்து ஆரோக்கியம் அடையும். இந்த பிரச்சனை சரியாகணும்னா தேவையான காலஜன் சொல்லக்கூடிய அந்த புரோட்டீன் இருந்தால் மட்டும்தான் இந்த ரத்த நாளங்கள் ஆரோக்கியம் அடையும். இந்த காலஜன்கிற இந்த புரோட்டீன் சிந்தசைஸ் வந்து கரெக்டாக நடக்கணும்னா நமது உடலில் தேவையான அளவு வைட்டமின் சி தேவை. ஸோ இந்த வைட்டமின் சி நீங்கள் உடலில் தேவையான அளவு இருந்தால் போதும், காலஜன் உற்பத்தி வந்து சரியாக நடக்கும். அதன் காரணமாக பாதிப்புக்குள்ளான இரத்த நாளங்கள் மிக வேகமாக குணமடையும். அதன் காரணமாகவும் உங்களுக்கு இந்த பக்கவாதம், அதே மாதிரி மாரடைப்பு போன்ற பிரச்சனை வராமல் தடுக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த வைட்டமின் சி ஆனது பிளட் கிளாட்டிங் தன்மையை வந்து குறைக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிற பிரச்சனையையும் குறைக்கிறது. உங்களுக்கு தெரியும், சர்க்கரை நோய் தான் நமது உடலில் வந்து இரத்த நாளங்களை பாதிப்புக்குள்ளாக்குவதற்கு அடிப்படை காரணமாக இருக்குது. ஸோ உடலில் சர்க்கரை அதிகமாகும் போது ரத்த நாளங்கள் பாதிப்புக்குள்ளாகிட்டே வரும். ஸோ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிற தன்மை சரியாயிடுச்சுன்னா கொழுப்புகள் ரத்த நாளங்களில் படியாது. இந்த வைட்டமின் சி தேவையான அளவில் உடலில் இருந்ததுன்னா போதும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிற பிரச்சனை வந்து சரியாகிறது. அதன் காரணமாக இரத்த நாளங்களில் படியக்கூடிய கொழுப்பின் அளவு குறைகிறது. இந்த மாதிரி பல பணிகளை வந்து வைட்டமின் சி நமது உடலில் வந்து செய்கிறதுங்க. ஸோ ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா 90 மில்லிகிராம் அளவிற்கு வைட்டமின் சி எடுத்துக்கணும். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா 70 மில்லிகிராமுக்கு வைட்டமின் சி எடுத்துக்கணும். அதாவது ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 150 மில்லிகிராமுக்கு மேலே வைட்டமின் சி அவன் எடுக்க ஆரம்பிச்சிட்டானா போதும், ஒரு நாளில் அவனுக்கு வாழ்நாளில் இந்த மாரடைப்பு பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்து விடும். ஸோ இந்த வைட்டமின் சி வந்து எந்த உணவுகளில் நம்ம எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின் சின்னு சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா ஆரஞ்சு ஞாபகம் வரும், லெமன் ஞாபகம் வரும் இல்லையா? ஆனால் அதில் எல்லாம் நமக்கு ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு வைட்டமின் சி நிறைந்த உணவாகவும் இருக்கணும், எளிமையான உணவாகவும் இருக்கணும்னா ரெண்டு உணவு தாங்க. ஒன்று பேரிக்காய், இன்னொன்று கேப்சிகம். ஏன்னா பேரிக்காயில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் பேரிக்காயில் கிட்டத்தட்ட 236 மில்லிகிராம் அளவு வைட்டமின் சி உள்ளது. அதே கேப்சிகம் பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் சிவப்பு கலர்லாம் இருக்கு இல்லையா? அந்த கேப்சிகமில் 100 கிராம் கேப்சிகமில் கிட்டத்தட்ட 245 மில்லிகிராம் அளவுக்கு வைட்டமின் சி உள்ளது. ஒரு பேரிக்காயும் ஒரு கேப்சிகமும் எடுத்து அதை நீங்கள் கட் பண்ணி ஒரு சேலடாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். அதாவது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி இரவு உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரங்களில் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி நீங்கள் கிடைத்துவிடும். சில பேருக்கு வந்து அந்த சேலடாக கேப்சிகம் சாப்பிட முடியலன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஆவியில் வைத்து அந்த கேப்சிகமை ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும், அது நல்லா ஸ்மூத் ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி இந்த பேரிக்காயோடு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த இரண்டுமே நமது உடலில் வந்து இந்த வைட்டமின் சி ஆனது போய் நமது ஹார்ட் அட்டாக்கையும் இந்த ஸ்ட்ரோக் போன்ற பக்கவாதம் போன்ற நோய்களை தடுக்குதுன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை எல்லாம் நீங்கள் விட்டுட்டு இது போதும்னு சொல்லி போயிடாதீங்க. ஏன்னா எந்த ஹோம் ரெமெடியுமே அதை வந்து முழுமையாக செய்யாது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அந்த சிகிச்சையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதன் கூட இப்போ நான் சொன்ன இந்த பழங்களையும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், மிக வேகமாக குணமடையும். வருங்காலங்களில் இன்னும் உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியம் அடையுமே தவிர வெறும் இந்த பேரிக்காயும் இந்த கேப்சிகம் மட்டுமே வைத்து இதய நோயையும் இல்லை இந்த பக்கவாதம் போன்ற நோய்களை சரி செய்ய முடியும்னு மட்டும் நினைத்து விடாதீர்கள். இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான். புரியுதா? ஸோ உங்கள் வாழ்க்கை முறையில் இணைத்து பாருங்கள். ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக வராமல் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஏற்கனவே வந்தவர்களுக்கோ ஆல்ரெடி இதற்கு சிகிச்சை எடுத்துகிட்டு இருப்பவர்கள் வந்து மருந்துகளை விட்டுவிட்டு இதை வந்து ஒரு மருந்தாக எடுத்து சாப்பிட்டு நம்ம சரி பண்ணலான்னு மட்டும் நினைத்து விடாதீர்கள், சரிங்களா? ஸோ கரெக்டாக புரிந்து இதை நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும், நிச்சயமாக உங்களுடைய உடலில் வந்து வேகமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.